பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஜஸ்முஸ்குன் கல்கலாவுடைய எழுத்துக்கள். இந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் வந்து 5. அது என்னென்ன? ஆஃப், தா, பா, ஜீம், தால். இந்த 5 எழுத்துக்களும் தான் என்ன? கல்கலாவுடைய எழுத்துக்கள். சரிங்களா? இந்த எழுத்துக்களை சேர்த்து குத்துபு ஜத்து அப்படின்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? பாருங்க, காஃப்க்கு பேஸ் வச்சா கு, தாக்கு பேஸ் வச்சா து, குத்து. சரிங்களா? இந்த பாக்கு வந்து சுக்குன் வச்சா இப்பு வந்துருமா? குத்துப்பு. இங்க ஜீமுக்கு ஜபர் வச்சா ஜா, இப்ப தாலுக்கு சுக்குன் வச்சா இது, அதாவது குத்துபு ஜத்து. இந்த குத்துபு ஜத்துங்கிறது என்ன? கல்கலாவுடைய எழுத்துக்கள் தான். சரிங்களா? காஃப், துவா, பா, ஜீம், தால் இந்த 5 எழுத்துக்களும் தான் என்ன? கல்கலாவுடைய எழுத்துக்கள். இது வந்து நமக்கு மறதியாகாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு குத்துபு ஜத்து இந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள்ங்கிறது நமக்கு ஈஸியா நினைவுக்கு வரும். இந்த 5 எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து மேல சுக்குன் வந்துச்சுன்னா அந்த எழுத்து என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். இவைகள் அல்லாத, அதாவது இந்த 5 எழுத்து இல்லாத மற்ற எழுத்து மேல சுக்குன் வந்துச்சுன்னா நீங்க அசைக்காம ஓதணும். சரிங்களா? உதாரணம் பார்ப்போமா? அப்பு. இப்போ எதுக்கு சுக்குன் வந்திருக்கு? பாங்கிற எழுத்துக்கு சுக்குன் வந்திருக்கு. அப்ப உப்பு, அதாவது அது கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல ஒண்ணு. சரிங்களா? குத்துபு ஜத்து எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து பா வந்திருக்கு. அதனால இது என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். அப்பு, இப்பு, உப்பு. நான் அசைச்சு ஓதுறது உங்களுக்கு புரியுதா? இப்ப பாருங்க, ஜப்பு, ஜிப்பு, ஜுப்பு. இங்கே எதுக்கு சுக்குன் வச்சிருக்காங்க? ஜீமுக்கு சுக்குன் வச்சிருக்காங்க. இந்த ஜீம் வந்து கல்கலாவுடைய எழுத்தா பார்க்கலாம். பாருங்க, ஜீம் வந்து கல்கலாவுடைய எழுத்து தான். அப்ப இது என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். பஜ்ஜு, பிஜ்ஜு. பாருங்க, பச். அசைக்காம ஓதுறேன்னா பஜ் அப்படின்னு ஓதுறது. அசைச்சு ஓதுறேன்னா இந்த ஜீம் அசைக்கிறதுனா பஜ்ஜு, பிஜ்ஜு, புஜ்ஜு. பாருங்க, இங்க தாலுக்கு சுக்குன் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த தால் வந்து கல்கலாவோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தா? ஆமா, இந்த பாருங்க தால் இருக்கா? அப்போ இந்த தால் என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். சத்து, சித்து, சுத்து. இப்ப எதுக்கு மேல சுக்குன் இருக்கு? துவாக்கு மேல. அப்ப இந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல துவா இருக்கான்னு பாருங்க, இருக்கு. அப்ப துவாக்கு மேல சுக்குன் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அதை நம்ம அசைச்சு தான் ஓதணும். கத்து கத் அப்படின்னு சொல்லி ஓதக்கூடாது, சரிங்களா? கத்து கைத்து கொத்து அப்படின்னு ஓதணும். இப்ப காஃப்க்கு மேல என்ன சுக்குன் இருக்கு? காஃப் வந்து கல்கலாவோட எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து தான். அப்ப என்ன செய்யணும்? இதை அசைச்சு ஓதணும். ஜக் அப்படின்னு ஓதக்கூடாது. ஜக்கு ஜிக்கு ஜொக்கு அப்படின்னு சொல்லி ஓதணும். இந்த சீனுக்கு மேல சுக்குன் இருக்கு. இது கல்கலாவோட எழுத்துக்களா பாருங்க. கல்கலாவுடைய எழுத்து 5 எழுத்துக்கள்ல இந்த சீன் வந்து இல்லை. இப்ப என்ன செய்யணும்? இதை அசைக்காம ஓதணும். பஸ் அப்படின்னு ஓதணும். பஸ்ஸு அப்படின்னு ஓதக்கூடாது. பஸ் அப்படின்னு சொல்லி அசைக்காம ஓதணும். இங்க தாக்க மேல சுக்குன் இருக்கா? இது கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தா கிடையாது. அப்ப இதை என்ன செய்யணும்? அசைக்காம ஓதணும். கித் அப்படின்னு சொல்லி ஓதணும். இங்க ஆயின்க்கு மேல சுக்குன் இருக்கு. இது கல்கலாவோட எழுத்துக்கள்ல ஒன்னா கிடையாது. இந்த கல்கலாவோட எழுத்துக்கள்ல இந்த ஆயின் இல்லை, அதனால நம்ம இதை அசைக்க கூடாது. ஜே அப்படின்னு ஓதணும். இப்ப பாருங்க, லாமு, லாமுக்கு மேல சுக்குன் இருக்கு. இந்த லாமு என்ன? இந்த கல்கலாவோட எழுத்துக்கள்ல கிடையாது. அப்ப நம்ம அசைக்காம ஓதணும். ஜுல் அப்படின்னு ஓதணும், சரிங்களா? இங்க பாருங்க, இதுக்கும் லாமுக்கு மேலதான் சுக்குன் இருக்கு. அது கல்கலோட எழுத்துக்கள் இல்லை, அதனால நம்ம அசைக்காம ஓதணும். குல் அப்படின்னு ஓதணும். குல்லு அப்படின்னு இல்லு அப்படின்னு அசைச்சிடக்கூடாது. குல் அப்படின்னு ஓதணும். இப்ப பாருங்க, இங்க ஹா, சரிங்களா? இந்த ஹா வந்து குத்துப்ஜத்துல இருக்கா? கல்கலோட எழுத்துக்கள் ஒரு எழுத்தா கிடையவே கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? இதை அசைக்காம ஓதணும். வ. இங்க பாருங்க, ஹம்சா, ஹம்சா சுக்குன்னு இருக்கு. இங்க வந்து கல்கலாவோட எழுத்துக்கள்ல ஹம்சா கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யணும்? இந்த ஹம்சாவை அசைக்காம ஓதணும். ம அப்படின்னு ஓதணும், சரிங்களா? இங்க ஹாக்கு இருக்கு, சுக்குன்னு இருக்கா? இங்க பாருங்க, கல்கலாவோட எழுத்துக்கள்ல ஹா கிடையாது. அதனால என்ன செய்யணும்? இந்த ஹாவை அசைக்காம இஹ் அப்படின்னு ஓதணும். இங்க ஷாதுக்கு சுக்குன் இருக்கு. இந்த கல்கலோட எழுத்துக்கள்ல ஷாதுங்கிறது கிடையவே கிடையாது. அப்ப இத நஸ் அப்படின்னு சொல்லி அசைக்காம ஓதணும். இப்போ ஹம்சாக்கு சுக்குன் வச்சிருக்காங்க. கல்கலோட எழுத்துக்கள்ல இந்த ஹம்சா கிடையாதுங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். அதனால என்ன செய்யணும்? இதை அசைக்காம ஓதணும். ர அப்படின்னு ஓதணும், சரிங்களா? முதல்ல இரண்டு இரண்டு எழுத்தா சேர்த்து படிச்சோம். இப்ப 4 எழுத்தா 3 எழுத்தா படிச்சு பார்ப்போம். பாருங்க, இங்க எங்க சுக்குன் இருக்கு? ஜீம். இது வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தா?
ஆமா, இங்க ஜீம் கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து, அதனால நம்ம என்ன யஜ் அப்படின்னு அசைக்கணும். இந்த லாம் வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து கிடையாது, அதனால நம்ம இதை அசைக்க கூடாது. அல் அப்படின்னு ஓதணும். யஜ் அல். சரிங்களா? நம்ம ஜீம் அசைச்சிட்டோம். யஜ் அல். இங்க பாருங்க, இங்க எதுக்கு சுக்குன் வச்சிருக்காங்க? தால்க்கு சுக்குன் வச்சிருக்காங்க. இந்த தால்ங்கிறது இந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து. அப்ப இந்த தாலை என்ன அசைச்சு ஓதணும். லகது. சரிங்களா? லகது அப்படின்னு ஓதணும். அடுத்து பாருங்க, இங்க எதுக்கு சுக்குன் வச்சிருக்காங்க? காப். இந்த காப் வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல இருக்கு. அப்ப இதை அசைச்சு ஓதணும். ஹலக்னா லக்னா. சரிங்களா? ஹலக்னா அப்படின்னு ஓதணும். சரிங்களா? அப்புறம் பாருங்க, இங்க துவாக்கு சுக்குன்னு வச்சிருக்காங்க. இந்த துவாங்கிறது கல்கலாவுடைய எழுத்துக்கள்ல இருக்கு. அப்ப இத அசைச்சு ஓதணும். அத்து அமனா. சரிங்களா? அத் அப்படின்னு ஓதிடக்கூடாது, அத்து அமனா அப்படின்னு ஓதணும். இங்க பாருங்க, எதுக்கு சுக்குன்னு வச்சிருக்காங்க? காக்கு சுக்குன் இருக்கு. இது வந்து என்ன? கல்கலாவுடைய எழுத்துக்கள் ஒரு எழுத்து தான். அப்ப இத நக்கு அன், சரிங்களா, அப்படின்னு ஓதணும். நக் அப்படின்னு ஓதிடக்கூடாது, நக்கு அப்படின்னு அசைக்கணும். நக்கு அன். பாருங்க, இங்க மாவுக்கு சுக்குன்னு இருக்கு. அதற்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு என்ன பேஷ் இருக்கு, அதனால இது மதுடி எழுத்து, ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். புரூஜு அப்படின்னு ஓதணும். சரிங்களா? இப்ப குர்ஆன்லாம் பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல என்ன இந்த மாதிரி ரவுண்டா ஆயத்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ அதற்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு எழுத்து புரூஜு அப்படின்னு ஒரு எழுத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? இதை ஜூ அப்படின்னு சொல்லி ஓத மாட்டோம். சுக்குன் வச்சு என்ன நிறுத்துவோம். சரிங்களா? புரூஜ் அப்படின்னு நிறுத்துவோம். அப்ப இதை சுக்குன் வைப்போம். நிறுத்தும் போது இந்த ஜீம்க்கு என்ன சுக்குன் வச்சு நிறுத்துவோம். அப்ப இந்த ஜீம் சுக்குன் வச்சா என்ன, அது கல்கலாவோட எழுத்தான்னு பார்க்கணும். சுக்குன் வச்ச ஜீம் வந்துச்சுன்னா அது வந்து கல்கலாவோட எழுத்துக்கள் தான். அதனால என்ன நம்ம இதை அசைச்சு தான் நிறுத்தணும். புரூஜ் அப்படின்னு நிறுத்தணும். சரிங்களா? அடுத்த வார்த்தை வந்து முஹீத்து அப்படின்னு வந்திருக்கு. இங்க யாக்கு சுக்குன் இருக்கு. இந்த யாக்கு முன்னாடி என்ன ஜேர் இருக்கு. அப்ப இது மத்துடைய எழுத்து. இதை ஒரு அலிஃப் நீட்டி ஹீ அப்படின்னு சொல்லி ஓதணும். சரிங்களா? இந்த துவாக்கு பேஷ் இருக்கு. இந்த மாதிரி நம்ம சாதாரணமா ஓதும் போது முஹீத்து அப்படின்னு ஓதிடுவோம். அதுவே வந்து குர்ஆன்ல வந்து இந்த முஹீத்துக்கும் பின்னாடி வந்து இந்த மாதிரி ஆயத்து இருந்துச்சுன்னா என்ன, இதை நிறுத்துவோம் இல்லைங்களா? அப்ப துவாக்கு சுக்குன்னு வச்சு தான் நம்ம வந்து நிறுத்துவோம். அப்ப துவாக்கு சுக்குன்னு வச்சா பாருங்க, இது வந்து கல்கலாவோட எழுத்தா? ஆமா, கல்கலாவோட எழுத்து தான். அப்ப என்ன, இத அசைச்சு ஓதணும். சரிங்களா? முஹீத் அப்படின்னு அசைச்சு ஓதணும். இஹ்தினா. இந்த ஹாக்கு என்ன சுக்குன் இருக்கு. இந்த ஹா வந்து என்ன, கல்கலாவோட எழுத்துக்கள ஒரு எழுத்து கிடையாது. அதனால என்ன, இத இஹு அப்படின்னு சொல்லி அசைக்க வேணாம். இஹ் தீனா இஹ் தீனா அப்படின்னு சொல்லி ஓதுனா போதும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.